உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு எப்படி நடக்க போறீங்க? எதை வச்சு? இயேசு சொன்ன வார்த்தையை வச்சு நம்பி நடக்க. ஆமென். இந்த காலைல புறப்படும் போது ஆண்டவர் இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்தினார். ஆமென். இங்க அவன் கேட்டது ஒன்று, ஆனா ஆண்டவர் செய்கிறது இன்னொன்று. இல்ல, அவன் கேட்டது வார்த்தையை தாங்க என்றல்ல, அவன் கேட்டது என் வீட்டுக்கு வாங்க. ஆமென். ஆனா ஆண்டவருடைய செயல் வித்தியாசமா இருக்கு. வாரேன்னு சொல்லல, ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பி விடுகிறார். யவீரு வீட்டை குறித்து நமக்கு தெரியும். பாதத்தில் விழுந்து கெஞ்சினதும் அவர் யவீரு வீட்டுக்காக அந்த வழியில் வரவில்லை. அவர் வேறொரு ஊழியத்துக்காக போயிட்டு இருக்கும்போது அந்த ஊழியத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு யவீருக்காக அந்த வீட்டுக்கு போனார். இப்பொழுது இவனும் அதே போலதான் கேட்கிறான். எப்படி யவீரு கேட்டாரோ அதே கேள் அதே விண்ணப்பத்தோட தான் இந்த ராஜாவின் மனுஷன் இருக்கிறான். யவீருவின் செய்தி ஒருவேளை தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது இது ஆண்டவர் செஞ்ச ரெண்டாவது அற்புதம். அப்ப இதுக்கு பிறகுதான் யவீரு வீட்டுல நடந்திருக்குமா இருக்கலாம். யவீரு வீட்டுக்கு போகிற ஆண்டவர் இந்த வீட்டுக்கு போகாமல் அவர் இன்னொரு வித்தியாசமானதை செய்கிறார். நீ போன்றார், நீ போ. ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தையை தாங்க, நான் நம்பி போறேன்னு சொல்லி கேட்டு ஒரு வார்த்தையை சொல்றது வேற. ஆனா இவன் கேட்ட ரிக்வெஸ்ட் வேற, ஆனா ஆண்டவர் செய்யறது வேற. ஆமென். இந்த வார்த்தை காலையில தியானிக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட பேசுனது இப்படிதான், நீ கேட்டது போல ஒருவேளை நான் செய்ய மாட்டேன். நீ கேட்கறது போல இந்த ஆண்டுனா என்ன பிரதர், ஃபர்ஸ்ட் நாளே மீட்டிங்ல கேட்டது போல செய்வார்னு பார்த்தா. ஆமென். நல்லா கவனிங்க. நான் எனக்கு இப்படி செய்யுங்கன்னு கேட்கிறேன்ல, அப்படி செய்ய மாட்டார். அவர் செய்யறது எனக்கு ஒருவேளை புரியாது, ஆனா ரிசல்ட் ஒண்ணுதான், பிள்ளை உயிரோட இருப்பான். ஹல்லேலூயா. நீ கேட்ட காரியத்தை இப்படி செய்வார் என்பது உனக்கு தெரியாது, ஆனா ரிசல்ட் ஒண்ணுதான், நீ கேட்ட காரியம் உனக்கு வாய்க்கப்படும். நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை இந்த காலை நேரத்தில் பேச வைக்கிறார் என்றால், அவர் செய்யறத அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை எப்படி நடத்துறாரோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நடத்துற பாதை ஒருவேளை நீங்கள் கேட்டதற்கு மாறா இருக்கலாம். யோசேப்புக்கு காண்பித்த தரிசனத்துக்கும் அவர் நடத்தின பாதைக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா ரிசல்ட் ஒண்ணுதான். என்ன தரிசனம் பார்த்தானோ அதுதான் ரிசல்ட்டா மாறிச்சு. இவன் என்ன வந்து கேட்டானோ அதுதான் ரிசல்ட்டா மாறுது. ஹல்லேலூயா. இவன் வந்து கேட்டது என்ன? என் புள்ள சாகிறதுக்கு முன்னாடி வந்து காப்பாத்திருங்க. அவன் போகும்போது அவன் காதுல வரக்கூடிய ரிசல்ட் என்ன தெரியுமா? உன் பிள்ளை பிழைத்திருக்கிறான்.
நீ என்ன பார்க்கணும்னு விரும்புறியோ அல்லது கர்த்தர் உங்களுக்கு என்ன தரிசனத்தை காண்பித்திருக்கிறாரோ அதுதான் நிறைவேற போகிறது. ஆனா நான் நினைச்சது போல அல்ல, அவர் நடத்துறது போலதான் நடக்கும். இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டு கர்த்தர் நம்ம எப்படி நடத்த போறாருன்னு தெரியல. ஆமென். பல விதத்துல நாம இப்படி ஜெபிப்போம், ஆண்டவர் என்னை இப்படி கொண்டு போங்க, இந்த ட்ராக்ல கொண்டு போங்க, எனக்கு இதை செய்யுங்க. ஆண்டவர் சொல்ற, நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன். ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வாங்க, நான் வரமாட்டேன், நீ போ, உன் பிள்ளை பிழைத்திருக்கிறான். ஆமென். அவர் எப்படி நடத்துறாரோ நம்பி நடங்க. அவர் எப்படி நடத்துறாரோ நம்பி நடங்க. ஆனா ரிசல்ட் இந்த ஆண்டு உனக்கு தோல்வி அல்ல, கர்த்தர் உன்னை ஜெயமாய் நடத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சமாவரே. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை. இங்க வேதம் சொல்லுகிறது ஐம்பது கடைசியில் அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அது ஐம்பத்தோராவது வசனம், அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை கவனிங்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். ஐம்பத்தி மூணு, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து. அப்போ இயேசுவினிடத்தில் வந்துவிட்டு அவன் திரும்ப தான் சந்திக்க வேண்டிய அந்த சூழ்நிலையை சந்திக்க போகும்போது அவன் மைண்ட்ல என்ன மட்டும்தான் இருக்கு தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன நேரம், அவன் இதுதான் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. அவர் என்ன சொல்லி என்ன அனுப்பியிருக்கிறார், என்ன சந்திக்க போறேன் என்பதல்ல, அவர் என்ன சொல்லி என்ன அனுப்பியிருக்கிறார். ஆமென். எத்தனை பேருக்கு நிச்சயம் இருக்கு இந்த ஆண்டு என்னை சந்திக்க வைக்கிறதுக்கு முன்னாடி சிலதை சொல்லி தான் சந்திக்க வச்சிருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஆமென். உங்களுடைய பிரயாணம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த ஆண்டு என்ன நடக்க போகுதுன்னு இல்ல, அவர் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார், அவர் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் இந்த நம்பிக்கையோடு நடக்கிறவர்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீ போற வழியில் ஆண்ட வேலை சிலவைகளை பார்க்க போகிறார். இந்த ஆண்டு முடிவில் அல்ல, ஆண்ட வேலை சிலவைகளை கேட்க போகிறார். சில சாட்சிகள் ஆண்ட வேலை உன்னை தேடி வர போகிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லி குளோரி, ஆமென். நான் நடக்க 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 அவன் யோசிக்கல, நான் போய் கூப்பிட்டேன் அவர் வரலையே, இப்படி யோசிக்கல. அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் சொன்ன வார்த்தை ஞாபகத்தில் இருக்குது, அவர் வார்த்தை சொன்ன டைம் ஞாபகத்தில் இருக்குது. ஆமென். அதனாலதான் அந்த டைம் கேட்கிறார், எந்த நேரத்தில் இந்த அற்புதம் நடந்துச்சு, எந்த நேரத்தில் இது நடந்துச்சு. அவங்க சொல்றாங்க ஏழாம் மணி நேரத்தில். தகப்பன் அதை அறிந்து, நமக்கு சொன்ன வார்த்தை ஞாபகம் இல்லை, அப்புறம் எல்லாம் சொன்ன டைம், சொன்ன வார்த்தை ஞாபகத்தில் இருந்தது. இது ஒண்ணுதான் ஃபோக்கஸ். திரும்ப போகும்போது இருந்தாலும் ஆண்டவர் என் ஜெபத்தை போல நடத்தலையே, அப்படி இல்லை. ஆண்டவர் இருந்தாலும் நான் எதிர்பார்த்தது போல என் ட்ராக்கை அமைக்கலையே, அப்படி அல்ல. நான் கேட்டது ஒண்ணு, ஆண்டவர் செய்யறது இன்னொன்னா இருக்குது, அப்படி அல்ல. அவ அவர் என்ன சொன்னாரோ, ஆமென், இதை மட்டும் என்னை இந்த ட்ராக்ல கொண்டு போறார். என்னை ஏன் இந்த இந்த கேள்வியோட சந்தேகத்தோட அல்ல, அவனுடைய ஃபோக்கஸ் முழுவதும் சொன்னது அவரானார். என்னை எந்த பாதையில் நடத்தினாலும் நடக்கும், இது நடந்தே ஆகும். ஹல்லேலூயா. அன்பான சபையே, ஆவியில உற்சாகப்படுத்துகிறேன். இந்த ஆண்டு என்ன நம்பிக்கையில நடக்க போறீங்கன்னா, எனக்கு சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டேன். எத்தனை பேர் வார்த்தையை பிடித்து நிற்க போறீங்க? நீ சமுத்திரத்துக்கு முன்பாக உன் கோலை பிடித்து நில் என்று சொன்ன தேவன், உன் வார்த்தை என்கிற கோலை பிடிச்சு முன்னாடி போயிட்டே இரு. இயேசுவின் நாமத்தில தைரியமாய் சொல்லுகிறேன், ஆண்ட வேலை உன் காதுகள் சாட்சியை கேட்கும். ஆண்ட வேலை உன் காதுகள் சாட்சியை கேட்கும். லிகரபல சகதரா. ஆமே ஆமே. யாருடைய சாட்சி கேட்டது? யாருக்கோ நடந்துச்சுன்னு சொல்ல வரல, இப்போ உனக்கு நடந்துச்சுன்னு சொல்ல வர்ற. உன் குமாரன் பிழைத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்துல வார்த்தை பிடித்து அவரை நம்பி நடக்கிற உள்ளங்களுக்கு இந்த காலை நேரத்துல நான் என்ன வார்த்தை பேச வேண்டும் என்று தான் தெரியாமல் இருந்தேன். அப்படியே ஆராதனை நடத்திட்டு போயிடலாம் தான் வந்தேன். ஆனால் ஆண்டவர் புறப்பட்டு மேலே ஏறி வரும்போது ஆண்டவர் இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்தி என் பிள்ளையை நம்பி நடக்க சொல்ல. இந்த ஆண்டு ஆண்ட வேலை சில காரியங்கள். எத்தனை பேர் விசுவாசிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்க? நீ போற வழியிலே போய் சேருவதற்கு முன்பாகவே ரிகபல ஹந்தல ரகபல கதரா. நம்புறவங்க கரங்களை தட்டி ஸ்தோத்திரத்தோட ஸ்தோத்திரத்தோட நீ ஆண்ட வேலை ஆண்ட வேலை இந்த வருஷம் எண்டு வர போகாது. போகிற வழியிலே உன் கண்கள் உன் காதுகள் அதிசயங்களை காணும்.
லாகா ராபா லா ஹந்தாலா ராபா. இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி சாத்தியமாகும்? பேசப்பட்ட வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை, பேசப்பட்ட வாய் அப்படிப்பட்ட வாய். இயேசுவின் நாமத்துல உன் ஆண்டவர் திரும்ப எங்க அனுப்புறார்னா, சுகமாக்கி விட்டு அல்ல அவனை அனுப்புனது, நீ போ சுகமாகுன்றார். ஆமென். நம்ம நம்முடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இது நடக்கட்டு நான் பார்க்கட்டு, நீ போ இது நடக்கும். திரும்ப சிலரை கர்த்தர் சில இடத்துக்கு கொண்டு போக போறார். நீ நம்பி போற வழியில சில இடத்தை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் இது காலையில வரும்போது ஆண்டவர் இந்த வார்த்தை தான் அதிகமாக அழுத்தினார். சில இடத்துல உங்களால நிக்க முடியாத இடத்துக்கு கர்த்தர் இந்த ஆண்டுக்கு உங்களை கொண்டு போவார். ஆனா நீ சந்திக்கிறதுக்கு முன்பாக அவர் பேசின வார்த்தை அதை சந்திக்க போகிறது. அவர் பேசின வார்த்தை அதை சந்திக்க போகிறது. ஆமென். பிள்ளையை சந்தித்த பிறகு அல்ல வார்த்தை வந்து சந்தித்தது. இந்த ராஜாவின் மனுஷன் பிள்ளையை போய் பார்த்த பிறகு அல்ல தேவன் சொன்ன வார்த்தை வந்து சந்தித்தது. மாறாய் வார்த்தை வந்து சந்தித்த பிறகுதான் இவனை போய் சந்திக்க வைக்கிறார். இந்த ஆண்டு சிலருடைய வாழ்க்கையில வார்த்தை சிலவைகளை சந்தித்த பிறகுதான் உன் கண்களை கர்த்தர் காண வைக்க போகிறார். இது என் கண்கள் காணும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம் ஆமென் என்று சொல்லி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென்.